Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள் நல்லா இருக்கேன் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
ஒரு மனிதனுக்கு வந்து எதிரி அப்படிங்கிறது ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. கடன் கூட ஒரு எதிரி தான், வம்பு வழக்குகள் இதுவும் ஒரு எதிரி தான். இந்த மாதிரி எதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா ஜாதக ரீதியாக அதுக்கு வந்து என்ன காரணமாக இருக்குது? எதுக்கு அடிக்கடி வந்து கடன் வாங்கிட்டே இருக்காங்க? இல்லை அந்த ஒரு கடன் வந்து அடையவே மாட்டேங்குது, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, இல்லை ஒரு வம்பு வழக்குகள்லேயே இருந்துட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன காரணமாக இருக்குது?
உறுதியா, அதாவது கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தனுங்கிற மாதிரி கடன் வாங்கினவங்களுக்கு தெரியும். நான் பேசிகிட்டு இருக்கிறது பொருளாதார ரீதியான கடன். அப்போது அந்த கடன் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடன் வாங்குவோம், அந்த கடனை அடைக்க இன்னொருத்தட்டு போய் கடன் வாங்குவோம். அப்படியே கடன் வாங்கி அது பேங்க்காக இருந்தாலும் கடன் வந்து லோன்னு சொன்னாலும் கடன் தான். பாதி பேருக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து லோன் தாங்க பேங்க்கில் வாங்குவாங்க, அதுவும் கடன் தான். அப்படிங்கும்போது ஒவ்வொரு கடனாக வாங்கிட்டே போகும்போது இதில் ஜோதிட ரீதியாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது சுப கடனாக மாறப்போதா, இது அசுப கடனாக மாறப்போதா? சுப கடன்னா இப்போ நம்மளே வந்து சொத்து வாங்குகிறோம். சொத்து வாங்குகிறோன்னா நம்ம ஒரு காலத்தில் வாங்கியிருப்போம். ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை வாங்கி அந்த 40 லட்ச ரூபாய்க்கு ஒரு 25 லட்சமோ 30 லட்சமோ கடனை வாங்கி மித்தத்தை கை காசு போட்டு பண்ணியிருப்போம். இன்றைக்கி அது ஒரு 1 கோடி ரூபா வந்துடும். அப்போ இதை வந்து நீங்கள் சுப கடனாக எடுத்துக்கணும். எனது அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக் Astrology நேயர்களே, சில பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, அந்த வீடு வாங்கினதுலேருந்தே சரியில்லைங்க அப்படின்னா. அப்போ நம்ம கேட்குறோம், ஏங்க எவ்வளோ லட்சத்துக்கு வாங்குனீங்க, இன்றைக்கி அதோட ரேட் என்னாச்சு அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு வந்து சுப கடன். அப்போ அதோட வேல்யூ ஏறி போச்சு. அப்போ அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, அந்த சுபக்கடன் மூலமாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு வீட்டில் உட்காந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு யாராவது ஒருத்தவங்க உங்களை குழப்பி விட்டுட்டாங்கன்னா அதை நினச்சிட்டு நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது அப்படின்னா, உடனே இது வந்ததுலேருந்தே சரியில்லை, இது வந்ததுலேருந்தே சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த வார்த்தையே என்ன ஆகிடும்னா ததாஸ்து ததாஸ்துன்னு அது வந்து இன்னும் அந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். அப்போ அந்த மாதிரி நல்ல யோகத்தில் இருக்கீங்க, வாங்கின ப்ராப்பர்ட்டிலாம் வந்து நல்ல நிலையில் இருக்குன்னா அதை ஒரு இதாக நினைக்கக்கூடாது, கடன் நினைக்கக்கூடாது, சுப கடன் நினச்சிக்கணும். அசுப கடன் சில பேருக்கு இருக்குது, வாங்குவாங்க, போய் ஏமாந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா ஏதாவது ஒரு விஷயத்தில், அதாவது பணத்தை யாரையா நம்பி கொடுப்பாங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
இல்லைன்னா பணத்தை போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு போய் பண்ணுவாங்க. 1 போட்டால் 2 கிடைக்கும், 2 போட்டால் 4 கிடைக்கும்னு போய் பண்ணுவாங்க, போய் மாட்டிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கணக்கெல்லாம் வருது அப்படின்னா அசுப கடன் வரும். அப்போ இந்த சுபக்கடன் அசுப கடன் அப்படின்னு நம்ம வரும்போது, இது நம்ம பொருளாதார ரீதியாக பேசும்போது அது எங்கே இருக்கும், எங்கே கண்டுபிடிக்கலாம்? நம்மளுடைய சுயஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் சுப கடன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன ஆகும்னா, மேடம் கேட்டாங்க பாருங்கள், இப்போ நோய் வந்தாலும் அதுவும் ஒரு வகையான பிரச்சனைன்னு சொல்லும்போது சில நேரங்களில் என்ன ஆகும், எனது அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக Astrology நேயர்களே, அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுபக்கடன் வாங்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய நோய் கூட மாறும். இதனால தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, சுப விரயங்கள் பண்ணுங்க. ஜோதிடர்கள்ட்ட நம்ம நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அப்போ சுப கடன் வாங்குங்க அப்படின்னும் போது நிறைய மாற்றங்கள் வரும். அப்போ அந்த சுபக்கடனா அசுப கடனா அப்படிங்கிறதும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான், அந்த ஸ்தான பலங்களை பொறுத்து தான். அந்த காலங்கள் வரும்போது சில நேரங்களில் நீங்கள் என்ன தான் நான் கடனே வாங்க மாட்டேன், நான்லாம் பர்ஃபெக்ட்டுப்பான்னு சொன்னாலும் அந்த காலங்களில் அந்த கிரகம் வரும்போது கடனாளியாக ஆக்கும். அப்போ அதில் நம்ம சுதாரித்து நடந்துக்கும் போது அதை ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலைங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான்டாக நம்ம இருந்துட்டோம்னா நம்ம வரக்கூடிய விஷயங்களை கையாண்டுறலாம் அன்பர்களே.
ஸோ எதிரியையும் ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதல் மூலியமா நம்ம வந்து வெல்ல முடியும். நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பேசலாம்.
100% ஷூர்.
அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் குடும்பப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் அக்கா மகனுக்குங்க.
பேர் என்ன?
திருநாவுக்கரசு.
சரி, வயது?
வயது 18, சாரி 3
இல்லம்மா, பிறந்த வருடம் மட்டும் சொல்லுங்க.
86ங்க.
86. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, சிம்ம லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலாம்.
அவங்க இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிம்மா,
அது
தொழிலுக்காக கேட்குறீங்க.
ஆமாங்க, தொழிலுக்காகங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, இவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்கள்லம்மா உடல்நிலையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இவருக்கு வந்து என்ன ஆகும்னா ஏர்லி டு இதுன்ற மாதிரி ரைஸுங்கிற மாதிரி சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்க பழகணும் இவர் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து என்ன வரும்னா இடுப்பு சம்மந்தமான பிரச்சனைகள், முதுகு வலி சம்மந்தமான பிரச்சனைகள், சோம்பேறித்தனம் நிறைய வருமா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் சம்மந்தமான ஆர்ட்ரிஸ் சம்மந்தமாக இந்த மாதிரி விஷயங்கள் வரும். நிறைய எக்ஸசைசஸ் பண்ண சொல்லுங்கள். என்னடா இது வேறு பரிகாரம் சொல்லுவோமே நினைக்கக்கூடாது, இதுவும் ஒரு வகையான பரிகாரமே அப்படிங்கும்போது நிறைய எக்ஸசைசஸ் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ கண்ணு சம்மந்தமான விஷயங்கள்லாம் வரும் பொழுது இவருக்கு என்ன பண்ணணும்னா நல்ல காலையில் நேரத்தில் எந்திரிச்சிட்டு அதுக்குன்னு சில ஐ எக்ஸசைசஸ்லாம் பேசிக்கான விஷயங்கள்லேயே அந்த யோகத்தில் உண்டு. அந்த மாதிரி பயிற்சிகளை பண்ண சொல்லுங்கள். விடாமல் சிவனை கும்பிட்டுட்டே வர சொல்லுங்கள். இதை நீங்கள் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் அவரை வந்து இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சுய ஜாதகத்தை பார்த்துக்க சொல்லுங்கள். விடாமல் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணி காலங்களுக்குள்ளே குறிப்பாக வந்து 5:30 to 6 காலங்களில் வந்து சிவாலயம், பழமையான சிவாலயத்தில் வந்து விளக்கு ஏற்றின்பாங்க. நல்லெண்ணெய்னா விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய் நல்லெண்ணெய் கிடையாது. எள்ளினால் பண்ணக்கூடிய நம் உணவில் உண்ணக்கூடிய நல்ல எண்ணெயை வாங்கி அந்த எண்ணெயை வந்து தீபமாக ஏற்றின்னு வரக்கூடிய அமைப்பு வந்து அவருக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பாருங்கள். அப்படி முறையாக நீங்கள் பணம் கட்டி பார்ப்பீங்கன்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கம்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கலாவதிம்மா, மதுராந்தகம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காகம்மா.
பொண்ணோட பேரு வயது சொல்லுங்க.
அவங்க உஷா 89ல் பிறந்தாங்கம்மா.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி கும்பம்,
ம்
நட்சத்திரம் அவிட்டம், தனுசு லக்னம்.
சரி சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
ரொம்ப கஷ்டப்படுதுமா. எவ்வளோ ரொம்ப பையன் ஒரு 8 வயசு பையன் இருக்கான். அவன் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாம்மா.
சரிம்மா,
புருஷனும் சரியில்லை, பிள்ளைங்களும் வேதனைப்படுத்துதுங்க.
கவலைப்படாதீங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
ஆமாம், நீங்கள் வந்து இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேணாமா. அவங்களோட
எங்கள் குழந்த அழுத 13 வருஷமாக அழுது அப்படியே கிடக்குது சார், நிம்மதி இல்லாத.
நீங்கள் என்ன பண்ணுங்கம்மா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு சகோதரனாக நினச்சிக்கோங்க, உங்கள் வீட்டில் ஒரு நபராக நினச்சிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கீங்க அந்த பொண்ணுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் அவங்க இதில் கொடுத்தீங்க, இப்படி ஆயிடுத்து இப்படி ஆயிடுத்து இப்படி ஆயிடுத்துன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய எண்ண அலைகள் அவங்களுக்கு பாதிக்குமா. அதனால் இனிமேல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்றதை மட்டுமே நினைங்க. இது இல்லாமல் 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. உங்களுக்காக ஒரு ஆன்மீக பரிசு வந்து உங்களுக்கு அனுப்பி தருவோம். அதை வந்து உங்களுடைய அன்பு மகளை யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு டீட்டெயிலாக இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 பேசும்போது நான் என்கிட்ட பேசணும்னு சொல்லி நீங்கள் மட்டும்தாம்மா, இப்போ நீங்கள் இந்த காலில் இருக்கக்கூடிய மதுராந்தகத்தில் இருக்கவங்க மட்டும் நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு என்ன அடியனால் என்ன உங்களுக்கு அவங்களோட இதுக்கு பண்ண முடியுமோ நம்ம செஞ்சு தரோம். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ,
அம்மா பேசுங்க, நீங்க பேசுறது கேக்குது. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
சங்கரன்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா? அம்மா யாருக்கா கேக்குறீங்க? டிவி பார்க்காதீங்க, போன்ல பேசுங்க. யாருக்காக கேக்குறீங்க?
நான் டிவி இப்போ டிவி பார்க்கல, ஃபோனில் தான் பேசிட்டு இருக்கேன்.
சரிம்மா, யாருக்காக கேக்குறீங்க? அவங்க பேரு வயது சொல்லுங்க.
என் பேரு ஹெலன், வயசு 2002ல 2005ல பிறந்தா.
ம் சரிம்மா.
25/1/2005. பேரு ஹெலன், பூச நட்சத்திரம், கடகராசி.
ம் ம் லக்னம் தெரியுமாம்மா?
லக்னம் தெரியலையே.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
அம்மா
அவ இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கா. ஒரு டிகிரி முடிச்சிருக்கா. அடுத்த ஆக்கில் என்ன படிக்க வைக்கலாம் என்னங்கிறதா கேட்கேன்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து பேசுகிறீங்கம்மா?
ராம்நாடு.
ராம்நாட்லேருந்து பேசுகிறீங்கம்மா. நீங்கள் வந்து கேட்குறேன்னு தவறாக நினச்சிக்க வேணாம்மா. நீங்கள் ரோமன் கேத்தலிக் சமூகத்தை சேர்ந்தவங்களாம்மா?
இல்ல இல்ல, இந்து தான்.
அப்படிங்களாம்மா? ரொம்ப சந்தோஷமா.
ஆ ஆ
நீங்கள் என்ன செய்யணுமா, ஞாயிற்றுக்கிழமை காலங்களில் நீங்கள் விடாமல் வந்து நிறைய முடியாதவங்களுக்கு குறிப்பாக வந்து 6 to 7, மதியம் 1 to 2, இல்லைன்னா நைட்டு 8 to 9 காலங்களில் முடியாதவர்கள்னால் நான் எதை சொல்கிறேன்னா, இப்போ நம்மகிட்ட 10 ரூபா இருக்குன்னா 5 ரூபா காசு கூட இல்லாமல் யாராவது இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க.
ஆ
இந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம்லாம் பண்ணக்கூடாதுமா, அடுத்த நிலை படிப்புகளை கொடுங்கம்மா. அப்படி நீங்கள் வந்து பக்தி ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சுன்னு வாங்க.
ஆ.
விடாமல் துர்காதேவியை மனசார நினச்சிட்டு அமிர்த கடிகை, ஒவ்வொரு ராகு காலம் வரக்கூடிய கடைசி அரை மணி நேரம் வந்து அமிர்த கடிகைன்னு பேர். அந்த நேரத்தில் துர்காதேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்க சொல்லுங்கள். ஒரு அலாரம் டெய்லி போட்டுக்க சொல்லுங்கள். ராகு கால நேரத்தில் கடைசி அரை மணி நேரத்தை போட்டுட்டு வர சொல்லுங்கள். பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடைக்குமா, மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் அதை விடாமல் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது நன்மை கொடுக்குமா. அந்த நட்சத்திர பொருத்தம், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும், பரணி நட்சத்திரம் தரணி ஆளும், இதெல்லாம் கிடையாதுமா. அதனால கட்ட பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணுங்கள். இப்போ மேற்படிப்பு படிக்க சொல்லுங்கள். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சேலம்லேருந்து வெற்றிவேல் கால் பண்ணுறேங்க மேம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கோசரம் தாங்க மேடம் கேட்கணும்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது 28, சிம்ம ராசி, மக நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
ம் ம் ஓகே, என்ன கேள்வியோ கேட்கலாம்ப்பா.
எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டில் தங்க மாட்டேங்குது, ஒரு முன்னேற்றமே இல்லை.
ம் ம்
அன்பு வெற்றிவேல், அன்பு வெற்றிவேல், நீங்கள் வெற்றிவேல் சரியா?
அதுக்கான வழிபாடு சொல்லுங்க ஐயா.
உங்கள் வார்த்தையில் அப்படிலாம் வரக்கூடாது தம்பி.
சரிங்கய்யா.
நீங்கள் முருகன் கொடுத்த செல்ல புள்ள நீங்கள், சரியா?
சரிங்கய்யா.
கோவத்தை குறைக்கணும். கோவம் படக் படக்குன்னு பேசக்கூடாது, சரியா? நான் பேசுகிறேன்னா அங்கிள் சொன்னால் கேட்டுக்கணும், சரியா?
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அப்படிங்கும்போது நீங்கள் கோவத்தை குறைக்கணும் தம்பி. நீங்கள் கோவம் வந்து எந்த இடத்துல காட்டணுமோ அந்த இடத்துல மட்டும் காட்டுங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, சரிங்களா? இது வந்து கந்தகிரி அங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் ஸ்கந்தாசிரமத்துக்கு போய் அங்கே துர்காதேவி அம்மா இருக்காங்க, அதே மாதிரி அங்கே முருகன் இருக்காங்க. அவங்களுக்கு சென்டரில் போய் உட்காருங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், துர்காதேவி மந்திரத்தை சொல்லுங்கள். ரெண்டு பேரையும் மனசார உட்காந்து பாருங்கள். உயிர் இருக்கிற வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை கொடுக்காதீங்க. முருகனோட செல்ல புள்ள தம்பி நீங்கள், எல்லாமே உங்களுக்கு தங்கும். இல்லைன்ற வார்த்தை இல்லாமல் ஆகிடும் தம்பி. நீங்கள் விடாமல் முருகனை கும்பிடுங்க. நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர வரவே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். வெற்றிவேல் வெற்றிவேலாகவே இருப்பீங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். முறையாக பணம் கட்டி பார்ப்பீங்கன்னா திருச்சியில் வந்து சந்திங்க, இல்லை சென்னையில் வந்து சந்திங்க. இப்போ சந்திக்கலாம் வெற்றிவேல். நன்றி.
சார், இந்த எதிரிகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள், ஜோதிடத்தில் நம்ம ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருக்கும்போது அது உரிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், எது பண்ணக்கூடாதோ அதை பண்ணாமல் தவிர்த்தாலே நம்மளால பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இதற்கான வழிபாடு எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஷோர். அதில் வந்து வாராகி மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய வாராகி பக்தர்கள், சரிங்களா? இது ஏன் அந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நமக்கிட்டேயும் நிறைய எதிரி இருக்காங்க. அதாவது எல்லார்ட்டையுமே, என்கிட்ட உங்ககிட்ட எல்லார்கிட்டையுமே எதிரிகள் இருக்காங்க. அப்படின்னும் போது அப்போ அதிலே சொல்லுவோம் பாருங்கள், ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி. அந்த சண்டன் முண்டனுங்கிறது ஒரு ராட்சசம் இருந்தாங்கன்னா அந்த துர்குணம் நமக்கிட்டையும் இருக்குது. அப்போ நம்மளையே அறியாமல் நம்ம சில வேலைகளை பண்ணி நம்மளே நமக்கே கூட சில பேர் தப்பான செயல்பாடுகள் செய்கிறத பண்ணிடுவோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வாராகி மேல் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. அதாவது இப்போ இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரம் ஒருவேளை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸ்டிக்கர் ரூபத்தில் வேணும்னா அது வெறும் வாராகி மந்திரத்தை மட்டும் சொல்லக்கூடாது. அப்போ அதோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட சேர்த்து வந்து விநாயகர் மந்திரங்கள் சொல்லணும். அதனால் நல்ல தனத்தை தரக்கூடிய தனாகர்ஷண கணபதியோட மந்திரமும் அந்த ஸ்டிக்கர் ஃபார்மேட்டில் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிரி அந்த மாதிரி விஷயங்கள், கடன், நோய் அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நம்ம யாரை நினைக்கணும்னா நம்ம திருச்செந்தூர் முருகனையும் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கணும். சரியா? அப்போது முருகப்பெருமானோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. அப்போ இந்த மந்திரங்கள் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியாகணும் நம்மளோட நேயர்களுக்குன்றதுக்காக ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் வச்சுருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணிவிட்டு நேரடியாக வந்து அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் கொடுக்குற பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மகாவாராகி பீடத்தில், நம்ம கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய மகாவாராகி பீடத்தில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு, அதாவது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அந்த வருஷத்துக்குன்னு கட்டுவாங்க. அப்போ அந்த மாதிரி 12 மாதத்துக்கு உள்ள நட்சத்திரத்துக்கு நீங்கள் கட்டணும். அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணங்கள் கட்டினீங்கனாலும் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக பண்ணுறீங்களோ, அது நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், இல்லைன்னா வழக்குகளாக இருக்கலாம், எதிரி தொல்லையாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா உங்களுடைய நட்சத்திரம், ராசி இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அர்ச்சனையும் பண்ணிக்கலாம். அதுக்கான எளிமையான கட்டணம் உண்டு. ஹோமங்கள் பண்ணணும்னாலும் 12 மாதத்துக்கு உள்ள விஷயங்களும் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அதோட விவரங்கள், கட்டண விவரங்கள் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் நண்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கங்க. என் பேர் கஸ்தூரி. என் பொண்ணுக்காக கேட்குறேன்ப்பா.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
பேர் வந்து ராதிகா.
ம்
வயசு வந்து அவள் 90ல் பிறந்தா, 1990.
சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம்.
பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, சிம்ம லக்னம் மேடம்.
ம் உங்க கேள்வியே கேட்கலாமா?
மாப்பிள்ளை சொல்லுவாங்க. கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, ரிஷப லக்னம்.
ம்
மேம்
பொண்ணுக்கு குழந்தை லேட் ஆகுது மேடம் சார்.
காலை வணக்கம் மேம்.
ரொம்ப வணக்கம் சார்.
மேம் உங்களை நான் பேசுகிறது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமான ஒரு பெண்மணி மேம் நீங்கள். சரியா? என்றைக்குமே நிறைய குங்குமங்கள் வச்சு நல்லா இருங்க. உங்கள் மூலமாக நிறைய நல்லதுகள் இருக்கும். நீங்கள் பேசுகிறதுலேயே நம்ம அந்த லட்சணங்கள் கண்டுபிடிக்க முடியும். அந்த அடிப்படையில் மலையாள ரீதியாக சொன்னேன். இது வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, 2 பேரோட ஜாதகம், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை வந்து சந்திக்கலாம்.
Okay sir.
நீங்கள் சந்திச்சிங்கன்னா ஜோதிட ரீதியான சில விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு சில விஷயங்கள் சொல்லும்போது ஷூர் ஷார்ட்டாக சொல்கிறோம் மேம்.
ம்.
அந்த மாதிரி குழந்தை விஷயங்கள் இருந்ததுன்னா உறுதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதற்கு தகுந்த மாதிரி பாதையை வந்து வழிபாடுகள் மூலமாக சுவாமி கொடுப்பார். அதான். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நம்ம நேராக சந்திக்க முடியாது, முறையாக பணம் கட்டி வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி, எந்த நேயர் பார்த்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை கேட்டுக்கோங்க. அப்போ கேட்கும்போது மனசார ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லி சஷ்டி நேரத்தில், சஷ்டியில் வந்து விரதம் இருந்தால், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் இல்லை, சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் பிறக்காத குழந்தை கூட பிறக்குமாம். இது சத்தியம், சரிங்களா? அப்படிங்கும்போது சஷ்டியில் மனதார நினச்சிண்டு முருகப்பெருமானை நினச்சிக்கும் போது கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். அதுக்கப்புறம் குழந்தை கிடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த நேமாலஜி இந்த நேமாலஜின்னு சொல்லிட்டு தஷ் புஷ் குஷ்லாம் பேர் வைக்காமல் முருகனுக்கு எத்தனையோ பேர் இருக்குது. அப்போ அந்த முருகனோட பேர் ஆண் பேரும் வைக்கலாம், பெண்களுக்கு உண்ட பேரும் நிறைய இருக்குது. அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தை வரத்தை கொடுப்பார் திருச்செந்தூர் முருகனுங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? அம்மா நீங்க பேசுறது கேக்குது, பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறேன்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
சங்கரன்கோயில் மகனுக்காக கேட்கணும்.
மகனோட பேரு, வயது சொல்லுங்க.
மகன் பேர் சங்கரபாண்டியன்.
வயது,
2001 பிறந்தான்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிருகசீல நட்சத்திரம், ரிஷப ராசி, கன்னி லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
என் கல்யாணத்துக்காக நான் கேட்கணும்.
ஓகேம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா வணக்கம். நீங்கள் எந்த ஊருமா?
சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறேன் சார்.
எங்கேருந்து?
சங்கரன் கோவில்.
சங்கரன் கோயில்.
சங்கரன் கோவில்.
ஆ சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
மகனுக்காக கேட்கணும், கல்யாணத்துக்காக.
சரிம்மா சரிம்மா.
ம் ம் ஒன்று.
அம்மா அம்மா நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியதுமா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம்மா.
ஆ.
இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? இதை விடாமல் ஒரு 48 டேஸ் விடாமல் நம்பிக்கையோட, என்னடா ஏதோ ஒன்று சொல்கிறோமேன்னு இருக்கா நம்ம சொல்ல மாட்டோமா, இதை விடாமல் சொல்லிகிட்டே வாங்க. இடையில நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் பட்டீஸ்வரம் துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பட்டீஸ்வரம் துர்கை அம்மன் கோயிலுக்கு கார்த்தால நேரத்திலே போயிடணும். அது வந்து கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டுமா காலையில் நேரத்தில் போயிட்டு மதியான நேரத்தில் அந்த கோயிலில் கேளுங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கோயில் இருக்குது. எனக்கு அந்த கோயில் பேர் தெரியும், பட் அவங்க பூஜை பண்ணுறவங்க வாயால் இந்த மாதிரி கல்யாணம் ஆகக்கூடிய ஸ்தலம் இருக்காமே எதிர்த்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேளுங்க. பூஜை பண்ணுறவங்க வாயால் சொல்லுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு, அது நான் சொல்கிறது தான் பரிகாரம், சரிங்களா? அந்த கோயிலுக்கு போயிட்டு மனதார இதே மந்திரத்தை சொல்லுங்கள். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல நல்ல ஒரு கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்குமா. அதே மாதிரி சங்கரநாராயணரை விடாமல் வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்கம்மா. நிறைய பிரார்த்தனைகள் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி அந்த மீசமுறுக்குன சாமியை கும்பிடும் போது அவர் தான் உங்கள் பிள்ளைக்கு வந்து உயிர் கொடுத்த தெய்வத்தை வந்து மறக்கக்கூடாது. காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை சாமியை கும்பிட்டாலும் நம்ம குலசாமி வழிபாடை விட்டுறக்கூடாது. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யுங்கம்மா. நன்றி.
சார், சென்ற நிகழ்ச்சிக்கு அப்புறமா நேர்கள் பலரும் வந்து நம்ம சோஷியல் மீடியாக்களையும் நிறைய இந்த டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பயிற்சி ஸ்ரீ தாந்திரிக் Astrology சார்பாக நீங்கள் நடத்தவிருக்கிறீங்க, அது சார்ந்து நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க சார், அதுக்கான விளக்கம் கொடுத்துடலாம்.
ஷூர். 22ஆம் தேதி அன்பர்களே, நம்ம சென்னை டி நகரில் வச்சு நம்ம அந்த பயிற்சி ஒன் டே ஒர்க் ஷாப் பண்ணுறோம். ஒர்க் ஷாப்னா ஏன் மீன் பண்ணுறோன்னா அது ஒரு ஸ்டார்ட்டாக நினச்சிக்கோங்க. அப்போ அந்த 48 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழக்கூடிய ஒரு பயிற்சியின் தொடக்கம்னு நீங்கள் நினச்சிக்கணும். அப்போ அந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க 22 சண்டே, சரிங்களா? நம்மளோட ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கேளுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு பெரிய செஷனாக உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் நம்ம கொடுப்போம். ஏன் அந்த பயிற்சின்ற வார்த்தையை சொல்கிறோம்னா, அதை பயிற்சியும் முயற்சியோட daily at least 15 to 20 minutes நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை விட முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை மந்திர ரீதியாக, யந்திர ரீதியாக, தாந்திரிக ரீதியாக, சில மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுத்தரப்படும் நண்பர்களே. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் வந்து தாராளமாக கீழே இருக்கக்கூடிய இதை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் வெளியூரில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்காகவும் ஆன்லைன் மூலமாகவும் அந்த கிளாஸ் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலும் அதில் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அதோட பயிற்சி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே.
யார் வேணால் இந்த கிளாஸில் வந்து நம்ம கலந்துக்கலாம் இல்லையா?
டெஃபினட்டாக கலந்துக்கலாம்.
Okay sir. அதே மாதிரி கலந்துக்கக்கூடியவங்க கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சார்? டெடிகேஷன்.
டெடிகேஷன் டெஃபினட்டாக வந்து அந்த டெடிகேஷனோட நம்ம எந்த ஒரு விஷயம் செய்தால்தான் அதில் வெற்றி வரும்ன்றதை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம்.
ஓகே.
நம்பிக்கையோட கண்டிப்பாக அதை ஜோதிட ரீதியாக எப்படி கொண்டு போகணும், அவங்கவுங்க ஜாதகம் தான் பேசுங்க. அந்த மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பை விட நம்மளுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதற்கான படிக்கல்லாக இருக்கும். இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டேன், இது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அந்த உந்து சக்தியை நீங்கள் தினசரி அதை பயன்படுத்தி நம்பிக்கையோடு போகும்பொழுது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த தடை தகர்க்கப்படும். அதே மாதிரி அந்த வெற்றின்றதை அதை நீங்கள் சுகிச்சு பார்த்துருவீங்க அந்த 48 டேஸ்க்குள்ளே. அது நம்ம உங்களுக்கு கேரண்டீடாக அதை நம்ம சொல்கிறோம் நண்பர்களே.
இந்த பயிற்சிக்கு அப்புறமா இதை கற்றுக்கிட்டவங்களுடைய அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்வில் எப்படி இருக்கும் சார்?
டெஃபினட்டாக அதாவது இது மட்டும் நம்ம இதோட பண்ணுறதில்ல. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அந்த பயிற்சி மட்டும் முடிச்சிட்டோம், சரி பாய், நம்ம அடுத்த பயிற்சி பார்ப்போம், அப்படி கிடையாது. இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு 2019லேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஒரு குடும்பங்கள் தான் உருவாயிருக்கு. அப்படின்னா ஒரு டவுட்ஸே இருக்குது அந்த பீரியட் ஆஃப் டைம். அதுக்கு தான் நம்ம அந்த 48 டேஸ்ன்னு வைக்கிறோம். இந்த 48 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்வியல் ரீதியாக நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திடுவீங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும் அப்படின்னா, நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்ன அப்படின்னா நவநாயகர்கள், அதே மாதிரி சுவாமி அப்படிங்கும் போது அதோட பக்தின்ற இதுக்குள்ளே நீங்கள் கொண்டு போயிடுவீங்க. நமக்கு மீறி பிளானட்ஸ்னு ஒன்று இருக்குது. அதோட காலத்தோட காலதேச வர்த்தமானம் மூலமாக தான் நடக்குதுங்கிற உணர்வுக்கு வருவீங்க. அதற்கு தகுந்தாற்போல், அதாவது ஸ்விம்மிங் அலாங் வித் டைட் அப்படிம்பாங்க. அதாவது அது எப்பயுமே வந்து அந்த ஒரு அலை அடிக்குதுன்னா அலையோடு சேர்ந்து போகிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அலைக்கு எதிராக நான் யார் தெரியுமா அப்படின்னு நான் கிரகத்தை மாற்றிடுவேன், அப்படியே ஈர்ப்பை கொண்டு வந்துடுவேன், அந்த இதை பண்ணிடுவேன், இந்த இதை பண்ணிடுவேன், அதெல்லாம் வராது. அந்த அலையோடு சேர்ந்து போய் அந்த கரையை தொடுறவங்க தான் ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. அதில் எப்படி நம்ம அந்த போராட்டமான வாழ்க்கையில் எப்படி நம்ம ஜெயிச்சு போகலாம். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து ஃபீஸ் கட்டுறதும் ஒரு இது விஷயமா இருக்கும், கடன் கட்டுறதும் ஒரு வேலை. நம்மளாம் லௌகிக வாழ்க்கையில் வாழ்கிறோம் இல்லைங்களா? அவங்க அவங்க வசதியை பொறுத்து அதில் எப்படி ஜெயிக்கலாங்கிறதுக்கான அணுகுமுறை தான் அந்த பயிற்சியில் இருக்கும். யதார்த்தமாக இருக்கும், பட் டெஃபினட்டாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசோட மினிமம் டபுளாவது நீங்கள் அந்த 48 டேஸ்க்குள்ளே சம்பாதிச்சிருப்பீங்கன்றது தான் அடியேன் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸ் அன்பர்களே.
இவ்வளோ ஹோப் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியில் எங்கள் கூட பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுடைய கருத்துக்களை, அது மட்டும் இல்லாமல் இந்த எதிரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் இல்லை அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் வெற்றியை காண்றது அவ்வளோ எளிமையான ஒரு விஷயமும் கூட. அந்த வகையில் இந்த எதிரியை தகர்க்கக்கூடிய விஷயங்கள், அதுக்கு உரிய வழிபாட்டு முறைகள் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. எதிரியை பார்த்துலாம் பயப்படாதீங்க. எதிரி இருக்க இருக்க தான் அது ஒரு ஜாலியாக எடுத்துக்கோங்க, அது ஒரு டாஸ்க்காக எடுத்துக்கோங்க. வாராகி அம்மனை விடாமல் வழிபாடுகள் பண்ணுங்கள். தவறு உங்கள் மேலே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வாராகி அம்மன் நிறைய உங்களுக்கு உதவி செய்வா. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி சனி ஞாயிறு வந்து ஒவ்வொரு வாரமும் டி நகரில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. எனக்கு முறையாக கட்டணம் கட்டி தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அப்போ தேவைப்பட்டுச்சுன்னா என்னை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் புதன் வியாழன் நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக வந்து தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம வந்து நம்மளோட ஓன் சேனலால் ஸ்ரீ தாந்திரிக் Astrology யில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதையும் பயன்படுத்திக்கோங்க அன்பர்களே. நன்றி.
நேர்களை, Puthuyugam தொலைக்காட்சியின் மேலும் புதுமையான நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருக்க சமூக வலைதளங்களான Puthuyugam யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதள பக்கங்களை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.